Hi friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்சோண்டு சம்பளம் இருக்கும் பார்த்தீங்களா புருஷனுக்கு, அந்த சம்பளத்தில் எப்படி ஒரு 50,000 ரூபாய்க்கு ஏலச்சிட்டாக இருக்கலாம், நகைச்சிட்டாக இருக்கலாம், அது வந்து எப்படி ஈஸியாக கட்டலாம் அப்படிங்கிற ஐடியா பற்றி தான் சொல்லித்தர போகிறேன். ஒரு சில பேர் வந்து நான் இதுக்கு முன்னே போட்ட வீடியோவில் 50,000 ரூபாய்க்கு ஏலச்சீட்டு கட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து கமெண்ட் எப்படி வந்துச்சுன்னா, அந்த 50,000 ரூபாய் ஏலச்சீட்டு கட்டுறதுக்கு உங்கள் புருஷன் ரூபாய் தராங்களா, இல்லை நீங்களே எங்கேயாச்சும் ஆட்டையை போட்டு ஒளிச்சு எடுத்து வச்சு சேமிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நல்ல கமெண்ட், நல்ல சிரிப்புக்கு தகுந்த ஒரு கமெண்ட் தான். ஆனால் வந்து கண்டிப்பாக கேட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்களால தான் இன்றைக்கி இந்த கண்டென்ட் வந்து நான் பேசுகிறேன். இந்த கண்டென்ட்டில் நான் எப்படி அங்கே இங்கே ஆட்டையை போட்டு எடுத்து ஒளிச்சு வைக்கேன் அப்படிங்கிற ஐடியாவை சொல்லித்தரேன். உங்கள் ஊரில் ஏலச்சீட்டு அப்படின்னு ஒன்று இல்லைன்னா நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டில் உங்கள் புருஷனுக்கு கம்மியான வருமானமாக இருந்துச்சுன்னா கவலையே படக்கூடாது, சரியா? ஜாலியாக அந்த கம்மியான வருமானத்துலேயும் அங்கங்கே ஆட்டையை போட்டுடலாங்க. ஒரு பெண் நினைத்தா எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு அடிக்கடி நான் சொல்லித்தரேன் பார்த்தீங்களா? அது வந்து இதுக்கு தான். உங்கள் ஊரில் ஏலச்சீட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நகைச்சீட்டு கட்டுங்க, சரியா? இப்போ எப்படி அப்படி இப்படின்னு ஆட்டையை போடலான்னு பார்க்கலாமா? ஆட்டையை போடுறது அப்படின்னோடனே அடுத்த வீட்டில் போய் ஆட்டையை போட்டுறாதீங்க, நம்ம வீட்டுக்குள்ளே தான், சரியா? உள் வீட்டுக்குள்ளேயே யாருக்கும் தெரியாமல் அப்படி ரகசிய திருடன் மாதிரி இருந்து நம்ம ஆட்டையை போடலாம். வாங்க பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளோட பழமொழி என்னென்னா, சம்பாத்தியம் எவ்வளோ முக்கியமோ அதே போல் சேமிப்பும் முக்கியம், சரியா? நான் ஏற்கனவே இன்னொரு பழமொழி சொல்லுவேன், செலவு போக சேமிக்காதே, சேமிப்பு போக செலவு செய் அப்படின்னு. அதுக்கு நிறைய பேர் வந்து சூப்பராக சொல்கிறீங்கன்னு சொன்னீங்க. இனிமேல் நம்மளோட பழமொழி என்னது? சம்பாத்தியம் எவ்வளோ முக்கியமோ அதே போல் சேமிப்பு முக்கியம். கண்டிப்பாக இந்த வாக்கியத்தை பார்த்தீங்களா? பணத்தை வந்து ஒரு சில பேர்லாம் மாதம் 50,000 வந்தாலும் அடுத்த செகண்டே அதை காலி ஆக்கிடுவாங்க. ரெண்டே நாளில் தீர்த்து வச்சுருவாங்க. தின்ன அந்த லோனை கட்டினேன் இதை கட்டினேன்னு. அப்படி இருக்கவே கூடாது. வருமானம் 50,000 இருந்துச்சுன்னா 50,000க்கு தகுந்தவாறு உன்கிட்ட சேமிப்பு எவ்வளோ இருக்குது அதுதான் முக்கியம். இப்போ இருக்க நாட்டு நடப்பு அப்படி தானே இருக்குது. நம்ம கையில் ஒத்த ரூபா இல்லைன்னுங்களா ஒரு பையன் நம்மளை மதிக்க மாட்டான்வேன். வாங்க, நான் எப்படி 50,000 ரூபாய் ஏலச்சீட்டு கட்டுறதுக்கு என்னென்ன முறைகள்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லி தரட்டா? வீடியோ கொஞ்சம் குவானிக்க மாணிக்கமாக தான் ஓடும், ஏன்னா நான் ஸ்பீடாக எடுத்திருப்பேன். வாய்ஸை மட்டும் கேளுங்க, சரியா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெத்தடு 1. இந்த மெத்தடு 1ன்னு என்னென்னா, தினமும் நம்ம வீட்டில் வந்து இப்போ மாதம் 10,000 12,000 இந்த வருமானம் உள்ளவங்க தினமும் ஒரு 5 ரூபா, 10 ரூபா, 15 ரூபா அப்படின்னு. இன்றைக்கி 5 ரூபான்னா நாளைக்கு 10 ரூபா, அடுத்த நாள் 15 ரூபா, அப்படி அப்படி வந்து நம்ம வந்து அந்த வாரம் ஃபுல்லாக ஆறாவது நாள் 6 நாள் சேமித்தா போதும். அப்படி 6 நாள் நம்ம சேமித்து பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ ரூபா வரும்னா 105 ரூபா வரும். ஒரு வாரத்துக்கு 105 ரூபான்னு வைங்களாம். 4 வாரத்துக்கு எவ்வளோ ரூபா வரும்? 420 ரூபா. சரியா? இது வந்து 5 ரூபா தான் சேர்க்கணுமா அப்படின்னா கிடையாது. உங்களால் முடிஞ்சது. இப்போ இன்றைக்கி நீங்கள் வந்து இன்றைக்கி 50 ரூபா போட்டிங்கன்னா நாளைக்கு 100 ரூபா சேர்க்கணும், அடுத்த நாள் 150 ரூபா சேர்க்கணும். இப்படி நீங்கள் சேர்த்திங்கன்னா 2 லட்ச ரூபா சீட்டுக்குள்ள அமௌண்ட்டே உங்களால் எடுக்க முடியும். நான் சொல்கிறது ரொம்ப மிடில் கிளாஸ் மக்களுக்கு. சரியா? எப்படியாவது ஒரு 50,000 ரூபாயாவது வருஷத்தில் ஒருக்கா நம்ம கையை நம்பி சேர்த்துறணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அவங்களுக்காக. அதனால் மொதல் ட்ரிக் என்னென்னா தினமும் 5 5 ரூபாயா சேர்த்துட்டு வரணும். 5 5 ரூபான்னா டெய்லி 5 ரூபா இல்லை, 5 5 மடங்கு. ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10, மூவஞ்சு 15 அப்படி சேர்ப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நீங்கள் தினமும் ஒரு உண்டியலில் சேர்த்துட்டு வந்தாலும் சரிதான். அப்படி இல்லையா உங்களுக்கு மாதம் மாதம் ஒரு 2500 ரூபா, 50,000 ரூபா சீட்டுக்கு நம்ம மாதம் எவ்வளோ வச்சு கட்டணும்னா 2500 ரூபா கட்டணும். அந்த 2500 ரூபா எந்த மாதிரி ஆட்டையை போட்டு கட்டலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோ. ஓகேவா? அப்போது இன்றைக்கி 5 ரூபா, நாளைக்கு 10 ரூபா, அடுத்த நாள் 15 ரூபான்னு சொல்லி 105 ரூபா வந்துருமா? 6 நாள் சேர்த்தா போதும். இந்த ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி சனிக்கிழமை வரை சேர்க்கணும். சரியா? அப்போது ஒரு வாரம் 105 ரூபான்னா 4 வாரத்துக்கு 420 ரூபா வந்தாச்சா? ரெண்டாவது மெத்தட் என்னென்னா எல்லா சண்டேயும் ஒரு 100 ரூபா எடுத்து வச்சிடணும். சண்டே எதுக்காக இப்படி நான் சொல்கிறேன்னா, ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்களா கஞ்சிக்கே வழி இல்லாத வீட்டில் கூட சிக்கன் மட்டன் எல்லாம் எடுப்பாங்க உண்மையாகவே. அப்போது ஒரு சில வீட்டில் தான் ஆம்பளைங்க கடைக்கு போவாங்க. ஒரு சில வீடுகளில் இப்போ எங்கள் வீட்டிலலாம் நான் சில நேரம் போவேன், என் புருஷன் சில நேரம் போவாங்க. நான் போகிற நேரம்னு எங்கெல்லாம் விலைவாசியை வந்து ஜாஸ்தியாக சொல்லிடுவேன். எங்கே 1 கிலோ மட்டன் 1000 ரூபாயா முடிஞ்சு. அங்கே கடையில் பார்த்தீங்கன்னா 750 ரூபா தான் இருக்கும். எதுக்கு நான் வந்து நம்ம ரூபாயை அழிக்க போகிறதில்ல, நம்ம அந்த ரூபாயை எடுத்து சேமிக்கணும். சும்மா அவங்ககிட்ட போய் சீட்டு கட்ட ரூபாய் தாங்கன்னு சொன்னால் தருவாங்களா? தரமாட்டாங்க. நீ என்னத்தை சீட்டு கட்டி பெரிய கோடீஸ்வரியாக ஆக போகிற அப்படின்னு சொல்லி நம்மளை அப்படியே கீழே மாற தள்ளி விட பார்த்துருவாங்க. அதனால் அந்த மனுஷங்கிட்டலாம் நம்ம ரூபாய் கேட்க முடியாது. கிடைக்கிற இடத்துல கிடாய வெட்டிட வேண்டியதான் அப்படின்னு நினைக்கணும். எல்லார் வீட்லேயுமே ஞாயிற்றுக்கிழமைன்னா மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சாயந்தரம் கடைக்கு எங்கேயாவது போவோம், பார்க்கு பீச்சுன்னு போவோம். அப்போ அந்த டைமில் அப்படி இப்படி எப்படியாவது ஒரு 100 ரூபா நம்மளால் எடுக்க முடியாதா? ஏற்கனவே இங்கே நம்ம தினமும் ஒரு 5 5 ரூபா 5 ரூபா வச்சு சேர்த்துட்டு வரோம். ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஒரு 100 100 ரூபா எடுத்தால் 4 ஞாயிற்றுக்கிழமை பாருங்கள் 400 ரூபா வந்துடும். ரெண்டாவது ஆப்ஷனா அதே மாதிரி இப்போ வந்து நம்ம வீட்டு வருமானம் 10,000 இருக்கலாம், 15,000 இருக்கலாம், ஏன் 30,000 கூட இருக்கலாம். உங்கள் வீட்டில் எவ்வளோ வருமானம் இருக்கோ, இப்போ வந்து மாதம் 30,000 வருமானம்னா முதல்லையே பைசா வந்த உடனே ஒரு 2,000 ரூபாய் தூக்கி எடுத்து வச்சிடணும் ஒழிச்சு. மீதியை தான் புருஷன்ட்ட கொடுக்கணும். புருஷன்ட்ட எப்படியாவது கேளுங்க.
இல்லை ஒரு 20,000க்குள்ளே 15,000 தான் வருமானம் அப்படின்னா எப்படியாவது ஒரு 1000 ரூபா எடுத்து வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வச்சுட்டு தான் மாறி செலவு பண்ண ஆரம்பிக்கணும். மூணாவது ட்ரிக் ஓகேவா? மொதல் ட்ரிக்கு 5 5 ரூபா டெய்லி 5 ரூபா 10 ரூபா அப்படி சேர்க்கணும். ரெண்டாவது ட்ரிக்கு எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் 100 100 ரூபா சேர்க்கணும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா மாத சம்பளம் வந்த உடனே ஒரு 1000 ரூபாயை தூக்கி எடுத்து நம்ம அங்கங்கே சேலைக்கு எடைக்குள்ளே சொருவி வச்சிடணும். நாலாவது பாருங்கள், நம்ம வீட்டில் பால், மீன், காய்கறி, தின்பண்டம் அப்படின்னு வாங்குவோம். தினமும் வாங்குவோமா? கண்டிப்பாக வாங்குவோம். இப்போ இன்றைக்கி நம்ம வாங்கியிருக்கோன்னா நாளைக்கு ஒரு நாள் விட்டு விட்டு அது ஏதாச்சும் இதெல்லாம் நம்ம வார செலவு மாதிரி. கண்டிப்பாக வார வாரம் பால் வாங்குவோம், மீன் வாங்குவோம், ஸ்நாக்ஸ் வாங்குவோம். அந்த இதுக்கு நம்ம புருஷன் நமக்கு ரூபா தந்தாங்க அப்படின்னா நான் என்ன செய்வேன்னா, இப்போ எங்கள் ஊரில் வந்து மீன் வந்து ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து கடற்கரை ஏரியா சைடு அப்படிங்கிறதுனால இப்போ வந்து ஒரு 100 ரூபாய்க்கே நிறைய மீன் கொடுப்பாங்க. ஆனால் நான் என் புருஷன்ட்ட 150 ரூபா அப்படின்னு சொல்லிடுவேன். சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா, இப்போ சின்ன வெங்காயம் தக்காளிலாம் இப்போ இருக்க டைமுக்கு ரொம்ப ரேட்டு கூட. அப்போ நம்ம என்னத்தை சொன்னாலும் நம்ம புருஷன் நம்புகிற கேஸாக இருக்கணும். அப்போந்தான் நம்மளோட பேச்சு அவங்கக்கிட்ட செல்லுபடியாகும். இல்லைன்னைங்களா அட நான் போம்மா நீ வேறு அப்படின்னு நம்மளை பற்றி விட்ருவாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னே சூப்பர் மார்க்கெட்டு போயிட்டு வந்தேன். சின்ன வெங்காயத்தை பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 80 ரூபா. நான் வீட்டில் வந்து சொல்லிட்டேன் ஒரு கிலோ 100 ரூபா அப்படின்னு. அவ்வளோதான் கணக்கு முடிஞ்சு. அதுலேருந்து ஒரு 20 ரூபா சேர்க்கலாமா? பால், மாட்டு பால் கிடைக்கல அப்படின்னா பால் பாக்கெட்டு தான் வாங்குவோம். அதில் ஒரு 5 ரூபாயை ஏற்றி போட்டுறணும். இப்படி என்னென்ன பொருள் வாங்கியமோ அந்தந்த சீசனுக்கு அந்தந்த பொருள் விலை கூடி இருந்ததுன்னா அதில் கூட 10 ரூபா 30 ரூபா கூட்டி சொல்லுங்கள். அப்படி அப்படி நீங்கள் வந்து அது வந்து உங்களோட திறமை, சரியா? இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு நம்ம பால், மீன், ஸ்நாக்ஸு, இறைச்சி எது அப்படி அந்த ரூபாயில் எப்படியாவது ஆட்டையை போட்டு மண்டையை கொண்டே உருட்டியாவது ஆட்டையை போட்டு ஒரு 700 ரூபா நம்ம சேர்த்துறானுங்க. இப்போ தான் கணக்குக்கு வர போகிறோம். சம்பளம் வந்தோடனே 1000 ரூபா எடுத்து வச்சாச்சு. 5 ரூபா 10 ரூபா 15 ரூபான்னு சேர்த்து 420 ரூபா வந்தாச்சு. அடுத்தது எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு 100 100 ரூபா எடுத்து வச்சு 400 ரூபா வந்தாச்சு. அடுத்து கடைசியாக பாருங்கள், பால், மீன், காய்கறி, தின்பண்டம் இது எல்லாத்துலேயும் நம்ம அப்படி அப்படியே 50 ரூபா 100 ரூபான்னு சேர்த்து சேர்த்து ஒரு 700 ரூபா எப்படியாவது 4 வாரம் கழித்து ஒரு 700 ரூபா சேர்த்துட்டோம்னா நம்ம சேர்த்துருக்க மொத்த அமௌண்ட்டையும் கூட்டி பார்க்கணும். கூட்டி பார்த்தா 2500 ரூபா சூப்பராக வந்துடும். அட்டி பொலி தாறு மாறு தக்காளி சோறு அப்படிங்கிற மாதிரி 50,000 ரூபா எடுக்கணும். அப்படியே போய் அலைக்கா புருஷனுக்கு தெரியாமல் நகைச்சீட்டு கட்டணும். அப்படி இல்லையா ஏலச்சீட்டு கட்டணும். எதுக்காக அப்படின்னா புருஷனுக்கு நம்ம மேலே நம்பிக்கை இருந்தால் ஓகே, இல்லை நம்ம வைக்க பைசாவையே ஆட்டையை போடக்கூடிய புருஷனாக இருந்தால் அவியக்கிட்டெல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம நம்மளோட எதிர்கால தேவைக்காக இந்த 50,000 ரூபா நான் எதுக்கு சேர்க்கணுன்னு சொல்கிறேன்னா, நம்ம பிள்ளை குட்டிக்காக சேர்க்கறதுக்கு இல்லை, அதுக்கு புருஷன் பார்த்துக்கிடுவார். ஏன்னா இப்போ யாருக்கு எப்போ என்னன்னு தெரியாது, சரியா? அப்போ இடப்பட்ட காலத்தில் நமக்கு துணையாக இருக்கவங்க நம்மளை விட்டுட்டு போனப்புறம் நம்ம நம்ம பிள்ளைங்கக்கிட்ட கையேந்தி பிழைக்கக்கூடிய ஒரு நிலமையில இருக்கக்கூடாது. அப்போது நம்ம வந்து ஒரு 50,000 ரூபா சேர்த்து நம்ம பேங்க் புக்கில் சேர்த்துட்டு வந்தால் கூட பரவாயில்ல. நமக்கு வயசாகின காலத்தில் பாருங்கள், அது நமக்கு வட்டியும் முதலுமா அது சோறு போடும். நம்ம பிள்ளைங்கிட்ட போய் அம்மா எனக்கு ஒரு 100 ரூபா தாம்மா அப்படின்னு கையேந்துனா, நமக்கு வரக்கூடிய மருமகளாக இருந்தாலும் சரிதான், இல்லை நம்ம வீட்டிலேருந்து வெளியே போனால் நம்ம மகளாக இருந்தாலும் சரிதான், எல்லாருமே அவங்கவங்க லைஃப்பை தான் பார்ப்பாங்க. அவங்க வந்து நமக்காக படைக்கப்பட்டவங்க கிடையாது, நம்மால் படைக்கப்பட்டவங்க. அவங்களுக்குன்னு வேறு வேறு லைஃப் இருக்கும், அதுதான் உலக இயற்கை, சரியா? அதனால் எப்போவுமே தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிற மாதிரி நம்ம சேர்க்கணும் நம்ம லைஃபுக்கு. இந்த 50,000 ரூபா நான் வந்து பிள்ளைங்களுக்கோ கணவருக்காகவோ சொல்லலை, பெண்களாகிய நம்மளோட எதிர்கால சேமிப்புக்காக தான் இந்த ட்ரிக்கை சொல்லித்தரேன். என்னோடய வீடியோவில் ஏதாச்சும் மிஸ்டேக்காக சொல்லியிருந்தேன் அப்படின்னா என்னை மன்னிச்சுக்கோங்க. நாளைக்கு சூப்பரான ஒரு தகவலோட நல்ல கண்டென்ட்டோட வரேன், சரியா? என்ன கண்டென்ட் அப்படின்னா இன்றைக்கி சொல்லிடுறேன். 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சீட்டு. இப்போ நான் வந்து ஒரு 1 லட்ச ரூபா சீட்டு என்னோடய ஹஸ்பண்ட் தான் கட்டுறாங்க. அதுக்கு எந்த மாதிரி ரூபா வந்து ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஐடியாவை நாளைக்கு சொல்லித்தரேன், சரியா? எல்லாருமே சேமிங்க, நலமோட வாழுங்க, வாழ்க வளமுடன். வீடியோ பார்த்துட்டு லைக் போட்டு போங்க. பாய்.